இப்போ நம்ம மாட்டில் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான நோயை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் மடி நோய். இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று பார்க்கணும் அப்படின்னா நம்ம பத்தாம் பொதுவாக அதை பார்த்துடக்கூடாது. அதில் வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஏன் வருது, எதுக்கு வருது, எப்படி வருது அப்படின்றத மு ஃபுல் டீட்டெயிலாக நீங்கள் கலெக்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி தான் இப்போ நம்ம வந்து மடிநோய் வந்து மடிநோய் அப்படின்னா என்ன, மடிநோய் ஏன் வருது, வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம், வந்ததுக்கப்புறம் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சு அதுக்கு எப்படி மருந்து தயாரிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம மடி நோய் என்னென்னு பார்க்கலாம். மடி நோயின்றது வந்து மாட்டோட மடியில் ஏற்படக்கூடிய நோய். இது வந்து ரொம்ப கொடிய நோய். இது வந்து நீங்கள் இனிஷியலாகவே கண்டுபிடிச்சி அதுக்கு மெடிசன் கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மாட்டை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாயிடும். நெக்ஸ்ட்டு மடிநோய் ஏன் வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். மடிநோய் வர்றதுக்கான மேஜர் ரீசன் என்ன அப்படின்னா நம்ம மாட்டு கொட்டையும் மாடும் நம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணல அப்படின்னா மடிநோய் வந்து ஈஸியாக அட்டாக் ஆகிடும். இப்போ நம்ம வந்து பால் கறக்கிறதுக்கு மிஷின் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதோட நிப்புலையும் அதோட கேனையும் வந்து நீங்கள் டெய்லியும் க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பால் கறக்கிறோம் அப்படின்னா நம்ம டெ டெய்லி போடுற ட்ரெஸ்ஸையும் க்ளீனாக யூஸ் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பால் கறக்கிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு டெட்டாலியோ இல்லை சானிடைசரோ வச்சு ஹேண்ட் வாஷ் பண்ணணும். கறக்கிறதுக்கு முன்னாடி வந்து மடியை வந்து க்ளீனாக கழுவிட்டு தான் நம்ம அந்த நிப்பிள்லாம் ஜாயின் பண்ணி இல்லை கையிலே கறக்கிறதுனால கறந்துக்கலாம். பால் கறந்ததுக்கு அப்புறமும் கூட நம்ம மடியை அதை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மாடை வந்து இது பண்ணணும். இப்படிலாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா மடிநோய் வந்து அட்டாக் ஆகிறத நம்ம தடுக்கலாம். மடிநோயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து தான் மாடு சீக்கிரமாக க்யூர் ஆகும். அப்படி நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா நம்ம மாட்டையே காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் அதோட அறிகுறி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மடி மடியை பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சின்னதெல்லாம் இருக்காது. இதை விட ஒரு நாலு மடங்கு பெருசாகிடும் மடி நோய் வந்துடுச்சு அப்படின்னா. அதை நீங்கள் தொட்டிங்கன்னா அப்படின்னாவே ஃபீல் பண்ணலாம். கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப ரெட்டிஷ் கலரில் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். மாட்டுக்கு வந்து காய்ச்சல் வந்துடும். இப்போ நீங்கள் நார்மலாக பால் கறக்கிற மாதிரி நீங்கள் கறந்தீங்க அப்படின்னா மாடு உங்களை வந்து பால் கறக்க விடாது, எட்டி ஒதுக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பண்ணிச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக மடி நோய் வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கான முதலுதவியை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஏன் மடிநோயை பற்றி இவ்வளோ டீப்பாக பார்க்குறோம் அப்படின்னா மடிநோய் வந்தால் சாதாரணமாக இருக்காது. நம்ம மடிநோய் வந்துடுச்சு அப்படின்னா நம்ம மாடு வளர்க்குறதே பாலுக்காண்டி தான். இப்போ நீங்கள் மடிநோய் வந்த மாட்டிலேருந்து பால் கறந்தீங்க அப்படின்னா அது ஒயிட் கலரில் வராது, உங்களுக்கு ரத்தம் கலந்த மாதிரி ஒரு ரெட்டும் ஒரு சிகப்பும் மஞ்சள் கலந்த மாதிரி ஒரு இது வரும். அதை நம்ம விற்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம கீழே தான் ஊற்றி ஆகணும். அப்படின்னும் போது நம்ம பொருளாதார இழப்பு வந்து நிறைய ஏற்படும். இப்போ வர வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மடி நோய்னா என்ன, அது ஏன் வருது, எப்படி வருது, அது வந்ததுக்கப்புறம் அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது உங்களுக்கு கிளியராக இருக்கும். அப்புறம் வந்ததுக்கப்புறம் அதுக்கு முதலுதவி அப்படின்றது ஒன்று நம்ம பண்ணி ஆகணும். அதை நம்ம எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து இதை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மடிக்கு வந்து வீக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ஐஸ் க்யூப், அதாவது ஐஸ் கட்டி அதை எடுத்து வந்து மாட்டோட மடியை நல்லா அழுத்தி தேய்ச்சி அதுக்கு ஒத்தனம் கொடுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் வந்து மாட்டில் நீங்கள் பால் கறக்குறீங்க அப்படின்னா மடி நோய் பாதிக்கப்பட்ட மாட்டை மட்டும் நீங்கள் தனியாக கறக்கலாம். அதாவது இருக்கிற மாட்டிலலாம் நீங்கள் ஃபஸ்ட்டு பால் கறந்ததுக்கப்புறம் அதை தனியாக கட்டிட்டு இதை நீங்கள் தனியாக கூட்டிகிட்டு வந்து பால் கறந்து நீங்கள் அந்த பாலை வந்து தூரமாக கொட்டைக்கு கறந்ததுக்கப்புறம் ரொம்ப தூரமாக போயிட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிடணும். மற்ற மாட்டுக்கெலாம் நம்ம மேக்ஸிமம் ரெண்டு டைம் தான் பால் கறப்போம். ஆனால் இந்த மாதிரி மாடுங்களுக்கு வந்து நீங்கள் மூணு டைம் பால் கறக்க வேண்டியதாக இருக்கும். அதை நீங்கள் ஃபுல்லாக கறந்து எப்பயுமே வந்து மாட்டில் பால் வந்து தங்க விடக்கூடாது. ஃபுல்லாக கறந்து எடுத்துன்னு போய் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு வந்து முதலுதவி ஃபஸ்ட்டு. நம்ம அடுத்தது வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக எப்படி இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றத நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம மேக்ஸிமம் கொடுக்குற மெடிசன் எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் சொல்லுவோம். மேக்ஸிமம் ஒரு ஐம்பது ரூபாய் அதுக்குள்ளே செலவு பண்ணுற மாதிரி தான் எல்லா மெடிசனுமே இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு எப்படி இது பண்ணலான்றத பார்க்கலாம். கத்தாழை ஒரு கால் கிலோ வர மாதிரி ஒரு இலையை கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் ஒரு ஐம்பது கிராமு, சுண்ணாம்பு ஒரு பத்து கிராமு, அது கூட வந்து ஒரு மூணு எலுமிச்சை பழம், மூணு முழு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கோங்க. இது மூணுத்தையும் வந்து மிக்சியில் அரைச்சிக்கிறோம். அதாவது முக்கியமாக வந்து நம்ம அரைக்கும் போது வந்து தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் கத்தாழையோட இலையை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி இது பண்ணக்கூடாது. இப்போ நம்ம வந்து அரைச்சதுக்கப்புறம் அது ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். இப்போ அந்த பேஸ்ட்லேருந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு பேஸ்ட்டை எடுத்து அதை வந்து நூறு எம்எல் தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிக்சர் கிடச்சிரும். அதை எடுத்து நீங்கள் மடியில், மாட்டோட மடியில் வந்து நல்லா அழுத்தி அழுத்தம் கொடுத்து நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி வச்சு தேய்ச்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு மூணுலேருந்து எட்டு டைம் வந்து தேய்க்கணும். அதாவது இப்போ நீங்கள் மூணுலேருந்து எட்டு டைம் தேய்க்கிறீங்க அப்படின்னா அந்த மூணுலேருந்து எட்டு டைமும் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ண மெடிசன்லேருந்து தான் தேய்க்கணும். நீங்கள் பழைய மெடிசன் பழசு இருக்குது அதை நான் எடுத்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அது உங்களுக்கு வந்து பவர் கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நீங்கள் கண்டினியூவாக மூணுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணணும். அதாவது நான் சொன்ன மாதிரி முக்கியமாக வந்து நீங்கள் டெய்லியும் ஃப்ரெஷ்ஷாக இதை ப்ரிப்பேர் பண்ணி அதை தேய்க்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் குணமாகும். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மடி நோயை வந்து நம்ம தீர்த்தலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மாடு வச்சிருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.